நீதிமொழிகள் ஏற்கனவே அடிக்கடி நான் சொன்னதுதான். பதினாறாவது அதிகாரம் இருபத்தோராவது வசனம் இருபத்தி மூணாவது வசனம் ரொம்ப தெளிவாக சொல்லுது. ஏன் வசனத்தை நம்ம பிள்ளைகள் சொல்லணும் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. சரியா? சரியா? வா பா சொல்லுங்க. இருபத்தி ஒன்னாவது வசனம் சொல்லுது, பதினாறாம் அதிகாரம், இருதயத்தில் ஞானமுள்ளவன் விவேகி எனப்படுவான், உதடுகளின் மதுரம் என்ன கொண்டு வருமா?
இருதயத்தில் ஞானமுள்ளவன் விவேகி எனப்படுவான். உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக
கல்வியை பெருக பண்ணும். அப்போ ஒரு மனிதனுக்கு கல்வி பெருகணும்னா உதடுகளின் மதுரமாகிய திருவசனம் எங்க இருக்கணும்? உதட்டிலிருந்து உச்சரிக்கப்படணும், வாயிலிருந்து புறப்பட்டு வரணும். அப்ப வாயில புறப்படணும்னா வசனம் எங்க இருக்கணும்? வாயில புறப்படுகிற ஒவ்வொரு காரியமும் எங்க இருந்து தான் புறப்படுதான்? இருதயத்திலிருந்து. இருதயத்தில் இருக்கிறதா வாயில வருதுன்னு ஆண்டவர் சொல்றார். சரியா? அதனாலதான் ஒவ்வொரு வார்த்தையுமே நம்ம எல்லாருமே பக்குவப்பட்ட பின்பு, பக்குவப்படுறதுக்கு முன்னாடி என்ன வேணாலும் பேசியிருக்கலாம். சரியா? அது ஒரு எல்லாருடைய வாழ்க்கையில் கடந்து வந்தது. ஆனால் பக்குவப்பட்ட பின்பு, நல்ல சத்தியத்தில் வந்த பின்பு ஒவ்வொரு வார்த்தையும் எப்படி சரியா அளந்து அளந்து பேசணும். எப்படி பேசணும்? உண்மையிலே அளந்து பேசணும். எதுக்காக அளந்து பேசணும் என்று சொன்னால், நம் வார்த்தை, நம் வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு வார்த்தை மற்றவர்களை காயப்படுத்திடக்கூடாது. என்ன வைக்கிறக்கூடாது? எந்த ஒரு காரியத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்ன ஆகிடக்கூடாது? நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையானது யாரையுமே காயப்படுத்தி விடக்கூடாது. அல்லேலூயா. ஏனெனில் எதற்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை ரொம்ப கவனமாய் நம்மை பார்க்கிறார் என்று சொன்னால், இந்த நம்முடைய ஊழியமே, தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து செய்த ஊழியமே என்ன ஊழியம் அப்படின்னா, என்ன ஊழியம் தான்? காயங்களை கட்டுகிற ஊழியம். காயங்களை கட்டுகிற ஊழியம், சபிக்கிற ஊழியம் கிடையாது, திட்டுகிற ஊழியம் கிடையாது, சாபம் போடுகிற ஊழியம் கிடையாது. இயேசு செய்த எல்லா ஊழியமும் சுகமளிக்கிற ஊழியம், விடுதலை கொடுக்கிற ஊழியம், பிசாசுகளை துரத்துகிற ஊழியம், கட்டுகளை அறுத்த ஊழியம், நுகத்தை முறித்த ஊழியங்கள், காயங்களை கட்டி சத்திரத்தில் சேர்த்து அவர்களை பராமரிக்கிற விசாரிக்கிற ஊழியம் செய்தார். அல்லேலூயா. அதே ஊழியத்தை தான் நீங்களும் நானும் செய்ய வேண்டும். அல்லேலூயா. எல்லா ஊழியக்காரர்களுக்கும் அதுதான் பிரமாணம், இதுதான் கட்டளை. கடிந்து உபதேசிக்கலாம், கடிந்து உபதேசம் பண்ணலாம், ஆனால் சாபம் போட்டு உபதேசம் பண்ணக்கூடாது. என்ன செய்யலாம்? கடினமாய் கண்டனம் பண்ணி உபதேசம் பண்ணலாம், ஆனால் என்ன செய்யக்கூடாது? சாபம் போடக்கூடாது. அல்லேலூயா. நம்ம பிள்ளைகள் தவறு செய்தால் அடிக்கலாம், திட்டலாம். ஏன் வேதம் சொல்லுது, பிரம்பவனாலும் கையாது. ஆனா பிள்ளைகளை சபிக்காதங்க.
எந்த காரணத்தை கொண்டும் யாராயும் பிள்ளைகள் என்ன செய்யக்கூடாது? சபிக்கவே கூடாது. அல்லேலூயா. அப்படிதான் பெற்றோர்களுக்கு எப்படி ஒரு உதாரணம் இருக்கிறதோ அதே போலதான் ஆவிக்குரிய தகப்பனாய் காணப்படுகிற ஊழியக்காரனும் எந்த ஒரு விசுவாசிகளையும் எந்த ஒரு விசுவாச குடும்பத்தையும் எந்த காரணத்தை கொண்டும் சாபமிடக்கூடாது, சபிக்கவே கூடாது. அல்லேலூயா. ஏனென்றால் இயேசு காயங்களை கட்டுகிற அந்த ஊழியத்தை செய்தார். அல்லேலூயா. வாசிப்ப நம்ம வாசித்த அந்த பகுதியை பார்ப்போம். பாருங்க, ஸ்தோத்திரம். நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் சங்கீதத்தை நம்ம வாசித்த அந்த சங்கீதத்தை பார்ப்போம். பார், பதிமூன்றாவது வசனம் வாசிங்க. அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை என்ன செய்கிறார்?
வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார்.
ஆசீர்வதிக்கிறார். சபிக்கிறார்னு இருக்கா? இல்ல. உங்கள் வாசல்களினுடைய தாழ்பாள்களை என்ன செய்கிறாராம்? பலப்படுத்தி. அல்லேலூயா. பாருங்க, அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி. தாழ்பால் எதுக்கு போடுதோம்? உங்கள் வாசல்களில் தாழ்பாய் எதற்கு போடுதோம்? பாதுகாப்பு. சரியா? அப்போ ஆண்டவர் இந்த இடத்துல மறைமுகமாக சொல்லப்படுகிற ஒரு செய்தி என்ன என்று சொன்னால், தேவ பிள்ளைகள் தேவனை சார்ந்து தேவனை ஆராதிக்கிற, தேவனை நம்புகிற, தேவனை துதிக்கிற, கர்த்தரை மகிமைப்படுத்துகிற, இயேசுவை நேசிக்கிற, இயேசுவை விசுவாசிக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு உத்தரவாதமாய் இருப்பதை அவர் முதல்ல உத்தரவாதம் கொள்ளுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களுடைய பாதுகாப்பை மிகவும் விரும்புகிறார். தேவன் உங்களுடைய எல்லா பாதுகாப்பையும் அவர் மிகவும் கரிசனை உள்ளவர். அல்லேலூயா. நம்ம பிள்ளைகளை காலையில ஒன்பது மணிக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறோம். எத்தனை மணிக்கு? ஒன்பது மணிக்கு அனுப்புறோம். பிள்ளைகள் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வராங்க? எத்தனை மணிக்கு வராங்க? குறைந்தது நாலு மணி, அப்படிதானே? ஒன்பதுல இருந்து நாலு மணி வரைக்கும் கவுண்டிங் பண்ண எத்தனை மணி நேரம் ஆச்சு? கிட்டத்தட்ட ஏழு எட்டு மணி நேரம் ஆகுதா? அப்ப எட்டு மணி நேரம் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? இல்ல. அப்ப அந்த இடத்துல அந்த பாதுகாப்பின் உத்தரவாதம் யார் கொடுக்கிறார்? தேவனாகிய கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. பணிக்கு போறோம், வேலைக்கு போறீர்கள், எங்கேயோ நம்ம வாகனத்துல டிராவல் பண்றோம், பயணம் செய்கிறோம். அவனுடைய பாதுகாப்பு அம்சம் எங்க இருக்கிறது என்றால் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. அல்லேலூயா. அதனால ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் உன் தாழ்பாள்களை, வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி.
ஆவிக்குரிய அர்த்தம் வேற. சங்கீதத்திலே தாவீது சொல்லுகிற பொழுது சொல்வார், ஒரு சங்கீதத்தில் வாசல்களை உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் அப்படின்னு சொல்லி இருபத்தி நாலு இருபத்தி ஏழாம் சங்கீதத்தில் உண்டு. வாசல்களை உங்கள் தலைகளை உயர்த்துங்கள். யார் பிரவேசிக்க போறார்களாம்? மகிமையின் ராஜா. யாரா? மகிமையின் ராஜா உட்பிரவேசிக்கிறார். வாசல்களை உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் அப்படின்னா கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அவர் உங்களுக்குள் கடந்து வர விரும்புகிறார். அவர் உங்களோடு கூட வாசம் பண்ண விரும்புகிறார். சரி, வாசல் அப்படின்னா நாம கொஞ்சம் யோசிக்க வேண்டிய காரியம். ஆவிக்குரிய அர்த்தத்தை பார்க்கணும். வாசல்களே, சரிங்க, இங்க எழுதுறாரு ஸ்தோத்திரம், வாசல்களில், இங்கேயும் பன்மையில தான் எழுதியிருக்கிறார். சரியா? வாசல்கள் சிங்குலர்ல எழுதல, ப்ளூரல்ல எழுதுறாரு. வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் அங்க சொன்னது போல இங்கே சொல்லுகிறார், வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி. ஏன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தணும் அப்படின்னா பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். கதவு அடைக்கலன்னா திறந்த வீட்டுல என்ன நுழைஞ்சிரும்? திறந்த வீட்டுல நாய் நுழைஞ்சிரும். நாய் நுழைத இல்லையே பேய் நுழைஞ்சிரும். அல்லேலூயா. அப்போ நம்ம கதவை எதற்காக போடுகிறோம்? வீட்டில் உள்ள சகலத்தையும் பாதுகாப்பதற்கு. திருடன் உள்ளே வந்து விடக்கூடாது, அப்படிதானே? திருடன் நாய் வந்தா மிஞ்சி போனா சோக்க தான் திங்கும், வேற ஒண்ணும் செய்யாது, அப்படிதானே? அல்லேலூயா. ஆனால் திருடன் கண்ணமிட்டால் நம்முடைய வீட்டில் உள்ள அனைத்து என்ன செய்து விடுவான்? களவாடி செல்லுவான். உங்களுடைய திரவியங்கள் திருடப்பட்டு விடும். திரைகளில் ஓடி திரவியம் தேடி வைத்த உங்கள் திரவியங்களை அவன் திருடி விட்டு போய் விடுவான். அவனுக்கு வசனம் சொல்லுகிறது, அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே அன்றி வேறு ஒன்றுக்கு வரான் என்று சான்றளிக்கிறது வேதம். அதனாலதான் ஆண்டவர் உங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறார். அல்லேலூயா. நம்ம எவ்வளவுதான் திண்டுக்கல் பூட்டுக்கு ஸ்பெஷல் எதுதான்? திண்டுக்கல் தான் ஸ்பெஷலா சொல்லுவோம், அப்படிதானே? பூட்டு திண்டுக்கல் பூட்டு தொங்குதையா வீட்டில் அப்படிம்போம். பூட்டுக்கு ஸ்பெஷல் ஃபேமஸான பேர் வாங்கின ஒரு திண்டுக்கல் பூட்டும்பாங்க. ஆனா பாருங்க, எந்த பூட்டு போட்டாலும் சரி, ஒரு பழமொழி சொல்லுவார்கள், திருடன் பெரியவனா காப்பான் பெரியவனா, காப்பவன் பெரியவனா திருடவன் பெரியவனான்னா அப்ப யார் தான் பெரியவனா போயிடுறான்? ஆமா, புரிஞ்சிட்டீங்களா? அப்ப இந்த இடத்துல பாதுகாப்பு எங்கே இருக்கிறது? முழுமையான பாதுகாப்பு எங்கே இருக்கிறது என்றால் தேவனிடத்தில் மாத்திரம்தான் நமக்கு உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்காமல் உறங்காமல் உங்களையும் என்னையும் நம்முடைய சந்ததிகளை கர்த்தர் பாதுகாக்கிறார். ஹல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாசல்களின் தாழ்பாள்கள். சரி, வாசல்கள்னா என்னன்னு முதல்ல தெரியும். உலகத்திலே அதான் நம்ம சொன்னோம்ல, வாசல் திறந்து கிடந்தா எல்லாம் உள்ள வந்துடணும், அப்படிதானே? வாசல் திறந்து கிடந்தா எல்லாம் என்ன செஞ்சிடும்? உள்ள வந்துருது இல்ல? அதே போலதான் ஆவிக்குரிய வாசல். ஒரு மனிதனுடைய ஆவிக்குரிய மண்டலத்துக்குரிய வாசல்கள் எவை? ஆவிக்குரிய வாசல்களை கண்டுபிடிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய ஆவிக்குரிய சரீரத்தில, மாம்சத்துக்குரிய ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க தான் யாருடைய வீடுன்னாரு. சொல்லுங்க, தேவனுடைய வீடு நீங்க தானே. அப்ப உங்க நீங்க தேவனுடைய, நான் தேவனுடைய வீடா இருந்தா அப்ப என்கிட்ட என்ன இருக்கணும்? வாசல் இருந்துதான் ஆகணும். சரியா? நீங்க தான் தேவனுடைய வீடு, நான் தான் தேவனுடைய வீடு என்று சொன்னால், அப்படி என்றால் வீடாகிய நம்மிடத்துல என்ன உண்டு? வாசல்கள் உண்டு. அப்ப வாசல் திறந்து கிடந்தா என்ன வந்துடும்? எல்லாமே உள்ள வந்துரும்ல. அப்ப நம்மிடத்துல ஆண்டவர் வாசல் என்று என்ன சொல்றாரு? பன்மையில சொல்றாரு. அப்படி என்றால் வீட்டிலே எத்தனை வாசல் இருக்கு? நம்ம வீட்டுக்கு எத்தனை வாசல் விடுதோம்? கீழே வாசல், மேல வாசல், தெற்கு வாசல், வடக்கு வாசல், நடு வாசல், ஊடு வாசல்னு சொல்லி பல வாசல் விடுறோம், அப்படிதானே? அதே போலதாங்க சரீரமாகிய இந்த சபையில், சரீரமாகிய தேவன் தங்குகிற இந்த ஆலயத்தில் ஐந்து வாசல்கள் உண்டு. எத்தனை வாசல் இருக்கு? ஐந்து வாசல்கள் இருக்கு. இந்த ஐந்து வாசல்களில் ஒன்று திறந்து கிடந்தாலும் போதும், பிரச்சனை உள்ள வந்துடும், பாவம் உள்ள வந்துடும், சாபம் உள்ள வந்துடும், பிசாசின் கிரியைகள் உள்ள வந்துடும், உலகத்தின் கிரியைகள் உள்ளே வந்துவிடும். அப்போ நம்ம சரீரமாகிய இந்த ஆலயத்திலே இருக்கிற அந்த ஐந்து வாசல்களுக்கும் தாழ்பாள்கள் மிக மிக அவசியம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அந்த ஐந்து வாசல் எது சொல்லுங்க பாப்போம்? ஐம்புலன்கள். சரியா? ஐந்து வாசல்கள் என்பது எதை குறிக்கிறது? ஐம்புலன்களையும் குறிக்கிறது. சரீரமாகிய ஆலயத்தில் ஐந்து வாசல்கள் உண்டு. குளத்தண்டையிலே ஒருவன் படுத்து கிடந்தான். அங்க எத்தனை மண்டபம் இருந்துச்சு? ஐந்து மண்டபங்கள். முப்பத்தெட்டு வருஷம் ஒரு மனுஷன். யோவான் ஐந்தாவது அதிகாரத்திலே வாசிக்கிறோம். ஐந்து வாசல்கள், ஐந்து மண்டபம். அப்போ உங்களிடத்தில் என்னிடத்திலே காணப்படுகிற இந்த ஐந்து வாசல்களை எப்படி பாதுகாக்கணுமா? தாழ்பாள்கள் போட்டு பாதுகாக்கணும். தாழ்பாள்கள் எதை குறிக்கிறது என்று சொன்னால் பரிசுத்தத்தை குறிக்கிறது. ஆவிக்குரிய அர்த்தம் தெரியும். எப்போதுமே வேதத்தில் உள்ள வார்த்தையை நான் அடிக்கடி சொல்லுவேன், நேரடியாக என்ன கொள்ளக்கூடாது? பொருள் கொள்ளக்கூடாது. பைபிள் ஸ்டடியில சொல்லி கொடுத்திருக்கிறேன்.
வேதத்தில் உள்ள வார்த்தைகளை என்றைக்கு நேரடி பொருளாக பார்க்கவே கூடாது. நேரடி பொருளாக பார்த்தால் வாசல் வாசலா தான் தெரியும், தாழ்பா தாழ்பாவா தான் தெரியும். அதனுடைய ஆவிக்குரிய அர்த்தங்கள் நமக்கு மறைபொருள் தெரிந்து விட்டால் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும், நம்மை நாம் ஆசீர்வாதத்துக்குள்ளே நடத்தி செல்ல முடியும். அல்லேலூயா. அப்படி என்றால் இந்த காதை என்ன செய்யணும்? திறக்க வேண்டிய இடத்துக்கு தான் திறக்கணும். தேவையில்லாத இடத்துக்கு காதை திறந்தா பிரச்சனை தான். கண்ணை திறக்க வேண்டிய இடத்துல தான் திறக்கணும். தேவையில்லாத இடத்துல போய் கண்ணை திறந்துகிட்டு இருந்தோம்னா பாவம் உள்ள வந்துடும். காது உளிய வந்துடும், கண்ணு உளிய வந்துடும், பக்கத்துல தேங்காய் போய் அப்பளம் பொரிச்சா போதும் மூக்குளிய வந்துடும். சண்டால பாதவத்தி நேற்று வரைக்கும் துட்டு இல்லைன்னா இன்னைக்கு என்னத்தை பொறிக்கா? தேங்காய் அப்பளம் பொறிக்கான்னு சொல்லி இந்த மூக்கு சும்மா விடாது, பாவம் இங்க உள்ள வந்துடுது. அல்லேலூயா. இப்படி ஐம்புலன்களையும் நீங்களும் நானும் தாழ்பால் என்று பரிசுத்தத்தினால் நிதானம், பொறுமை, அன்பு, உத்தமம் என்ற பயம், பக்தி என்ற தாழ்பால்களால் காத்துக் கொள்ள வேண்டும். இதை ஆண்டவர் பலப்படுத்துகிறார். அல்லேலூயா. நம்ம ஆண்டவரை சார்ந்து நின்னோம் அப்படின்னா ஆண்டவர் பாதுகாத்துக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. எங்க நம்ம பிரசங்க எங்க வேணாலும் கேட்கலாம். எந்த டிவியை திருப்பினாலும் பிரசங்கம் இருக்கு, எந்த யூடியூப்பை திருப்பினாலும் பிரசங்கம் இருக்கு. ஆனா ஆண்டவர் நம்மோடு கூட பேசணும். அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. தேவன் சொல்லுகிறார், எப்பொழுதுமே நமக்கு ஆழம் ரொம்ப தெரியணும். ஆழம் தெரியாம போய் நின்னுட்டா என்ன செஞ்சிடக்கூடாது? ஆழம் தெரியாம கிணத்துல போய் குதிச்சா என்ன ஒடிஞ்சு போகும்? காலம் ஒடிஞ்சு போகும். அப்போ வேதத்தில் உள்ள ஆழங்களை தெரிந்தோம் என்று சொன்னால் அது நலமாயிருக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் தாழ்பால்களை பலப்படுத்தி, அல்லேலூயா, பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகள் உன் சந்ததி ஆசீர்வதிப்பேன். உன் சந்ததி என்ன செய்வேன்? ஆசீர்வாதமாயிருப்பார்கள். அல்லேலூயா. உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம எப்படியெல்லாம் ஜீவிக்கணுங்கிறத பாருங்க. ரொம்ப ரொம்ப கவனமாய் வாழணும் இந்த உலகத்துல. நம்மளை சுத்தி எங்க திரும்பினாலும் பாவம் இருக்கு. அல்லேலூயா. நிறைய நேரங்களில நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா என்ன குறித்து நிறைய தவறான காரியங்கள் எல்லாம் சொல்றது உண்டு. கடைசில நாட்கள் போய் புரிந்து கொள்ள புரிந்து கொள்ளுவார்கள் நிறைய பேர்.
நான் கடந்த நாட்களில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக அப்படிதான் ஒரு காரியத்திற்காக ஒரு ஊழியத்திற்கு மிகவும் ஊழி உதவியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஊழியத்தில் ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனையை சரி பண்றதற்காக அவர்கள் போராடி கொண்டிருந்தார்கள். அப்போ அவர்களோடு இருக்கிற ஒருவர் மிக ஏளனமாய் நம்மை பேசுகிறார். என்னை பேசுவார், நான் கண்டுக்கிடவே மாட்டேன். அல்லேலூயா. ரெண்டு நாள் அமைதியா ஒன்னும் தெரியாத பிள்ளை மாதிரி இருந்தேன். நான் அந்த நிர்வாகியை கூப்பிட்டு சொன்னேன், இது இங்க போய் முடிய போது, இது இப்படித்தான் முடியும் என்று சொன்னேன். அவர் சொன்னாரு, அதிகாரிகளுக்கு தெரியாதா? அதிகாரிகளுக்கு தெரிஞ்சதுதானே செஞ்சிருக்காங்க, அதிகாரிகளுக்கு தெரியாம உங்களுக்கு தெரிஞ்சிருமா அப்படின்னு சொன்னாரு. நான் மூச்சே காட்டல. கடைசியில நேத்து இரவு போய் கேட்டேன், என்ன நடந்துச்சுன்னு. நீங்க சொன்னதுதான் நடந்துச்சுன்னாரு. அல்லேலூயா. எந்த வார்த்தைகளை உதாசீனப்படுத்தவே கூடாது. அல்லேலூயா. ஏன் என்று சொன்னால் சிலர் பயணித்த பாதைகள் ஏராளம் இருக்கும். சிலருடைய பயணித்த பாதைகள் நமக்கு நிறைய நேரம் தெரியாது. நாம் பயணம் செய்த, நீங்கள் பயணம் செய்த பாதை எனக்கு தெரியாமல் இருக்கலாம். பயணம் செய்த அந்த அனுபவத்திலே சில காரியங்களை நீங்கள் சொல்லுகிற பொழுது நான் அதை என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, மறுதளிக்க கூடாது. அல்லேலூயா. சோ இந்த சூழ்நிலையில ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறாரு, உன் தாழ்பால்கள் பலப்படணும்னு சொல்றாரு. உன் வாசலின் தாழ்பாலை அவர் என்ன செய்ய போறாரா? பலப்படுத்த போகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இனி கெட்ட செய்தியை நீங்க கேட்க மாட்டீங்கன்னு அர்த்தம். ஆமென் சொல்லுங்களேன். இனி நம்ம காதுகளுக்கு என்ன போட்டாரு? தாழ்பாலை பலப்படுத்திட்டாரு. இனி எந்த ஒரு பய பயம் காட்டுகிற செய்தி, பயத்தை உண்டு பண்ணுகிற செய்தி, பயங்கரமான துக்க செய்தி இனி நம்முடைய செவிகளில் வந்து விழவே விழாது. இப்ப என்ன போட்டார் ஆண்டவர்? தாழ்பால் போட்டார், செக்யூரிட்டி, பாதுகாப்பு போட்டுட்டார் ஆண்டவர். இப்ப உங்க பிள்ளைகள் ஆண்டவர் என்ன செய்ய போறாராம்? ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. எண்ணாகமம் இருபத்தி நாலு ஒன்று சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். உங்க பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்க எவ்வளவு பிரியமா இருக்கார் தெரியுமா? உங்களை ஆசீர்வதிக்க எவ்வளவு பிரியமா இருக்கிறார் தெரியுமா? வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சோர்ந்து போகாதீங்க. சின்ன சின்ன காரியங்கள் எல்லாம் கண்டு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. நாங்க பயணிச்ச பாதையெல்லாம் பார்த்தா உண்மையிலே நான் கடந்து வந்த பாதை, கடந்து போய் கொண்டிருக்கிற பாதையெல்லாம் பார்த்தா துண்டை காணும் துணியை காணும் ஓடிடுவாங்க.
ஊழியமே வேண்டாம், ஓடியே போயிருவாங்க. அவ்வளவு பாதைகளை கடந்து, அவ்வளவு பாதைகளை இப்போ வரைக்கும் கடந்து போய் கொண்டிருக்கிறேன். சில நேரங்களில் அநேக காரியத்தை ஆட்டி சொல்றது கிடையாது, மனைவிட்டையும் பிள்ளைகிட்டையும் சொல்றது கிடையாது, ஏசப்பாட மட்டும்தான் சொல்லுவேன். அல்லேலூயா. அவர் சொல்லுவாரு, ஒரு வார்த்தை அடிக்கடி என்னை சொல்லி தேற்றுவார், உன்னை அழைத்த தேவன் நான் அல்லவா அப்படிம்பாரு. உன்னை அழைத்த தேவன் நான் அல்லவா என்று சொல்லுவார். அல்லேலூயா. நான் நிறைய நேரம் அழுதிருக்கிற ஆண்டவற்றை, ஏன் ஆண்டவர் இத்தனை பாடுகள், ஏன் இத்தனை சோதனைகள், இத்தனை காரியங்கள்? அப்ப ஆண்டவர் சொல்லுவாரு, உன்னை அழைத்த தேவன். இன்னைக்கு உண்மையிலே ஆராதனையில நீங்க நம்புறீங்களே இல்லையோ, ஆண்டவர் எனக்காக பேசியிருக்கிறார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட விடவே மாட்டேன். அல்லேலூயா. திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். தாங்கிட பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். நான் தாங்கிட பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். நான் தப்பி செல்ல வழி செய்வார். கலங்கிடவே மாட்டேன், நான் கலங்கிடவே மாட்டேன். என் இயேசு கைவிட மாட்டார், உன் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, உன் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. உன் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. உன் பாதுகாப்பின் அம்சங்களை கர்த்தர் இந்த வேளையிலே சொல்லுகிறார். உன் வாசல்களின் தாழ்பாள்கள் இன்றைக்கு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. நீ தாங்கிட நான் பலன் தருவேன் என்று சொல்லுகிறார். நீ தப்பி செல்வதற்கு நான் வழி என்று கர்த்தர் சொல்லுகிறார். கைவிட மாட்டாருங்க. நம்ம அப்பா கைவிடவே மாட்டார். திராணிக்கு மேல நம்மளை என்ன செய்ய மாட்டாரா? சோதிக்கப்பட விடவே மாட்டார். அல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன், உன் எல்லைகளை ஆசீர்வதிப்பேன். அவர் கைவிடவே மாட்டார். அடுத்த வசனத்தை வாசித்து நிறைவு செய்வோம். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி எதனால நிரப்ப போறாரு?
உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார்.
உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்க போகிறார். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. முதல்ல ஆண்டவர் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார். முதல்ல ஆண்டவர் என்ன செய்றாரு? உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார். இரண்டாவது, ஆண்டவர் உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவது ஒரு காரியம் சொல்லுகிறார், உன் எல்லைகள் பூரா எப்படி இருக்குமா?
சமாதானம் உள்ளது.
சமாதானம். நல்ல செய்தி தான் இருக்கும்.
ஆமென். அல்லேலூயா.
நல்ல செய்தி, சமாதானம். நம்ம ஒருத்தரை விசாரிக்கிறோம், எங்கேயாவது ஊருக்கு போயிட்டு வரையில ஊருக்கு போற வழியில பார்த்துட்டோம், இல்ல ஒரு புதுசா ஒரு நபரை பார்த்தோம்னா என்ன விசாரிக்கிறோம்? விசாரிக்கிறோம்ல, நல்லா இருக்கீங்களா, சுகமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறோம்ல. அதுபோல் ஆண்டவர் அப்படி உங்களை பார்த்து ஒருவர் கேட்டால், எவர் கேட்டால் ஆண்டவர் உங்களுக்கு சமாதானமான பதில் சொல்ல வைக்கிறார்.
ஆமென்.
உங்க எல்லைகளில பூரா என்ன இருக்குமா?
சமாதானம்.
சமாதானம் இருக்கும். நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ, எங்கெல்லாம் வாரீங்களோ, எங்கே வசிக்கிறீர்களோ, எங்கே குடியிருக்கிறீர்களோ, அங்க எல்லாம் சமாதானம் இருக்கும்.
ஆமென்.
உங்க பணியிலே சமாதானம் இருக்கும், உங்கள் வருமானத்திலே சமாதானம் இருக்கும், உங்கள் தூக்கத்திலே சமாதானம் இருக்கும், உங்கள் சுகத்திலே சௌக்கியத்திலே சமாதானம் இருக்கும், உங்கள் பிள்ளைகளை குறித்து சமாதானத்தின் செய்திகளை கேள்விப்படுவீர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் சொல்லுகிறார், சமாதானம் எல்லைகளில் எல்லாம் எப்படி இருக்குமா? சமாதானம் உள்ளதாக்கி உங்களை எப்படி திருப்தியாக்குவார்?
உச்சிதமான உச்சிதமான கோதுமை
உயர்தரமான ஆசீர்வாதம், உச்சிதமான கோதுமை.
திருப்தியாக்குகிறார்.
அக்மார்க் பிராண்டுன்னு சொல்லுவாங்க, அப்படிதானே?
ஆமென்.
அக்மார்க் பிராண்ட் அப்படிதானே? பிராண்டடு சொல்லுவாங்க. அக்மார்க் பிராண்ட் தரமானது, முதன்மையானது. ஆண்டவர் உங்களுக்கு உச்சிதமான உயர்தரமான ஆசீர்வாதங்களை, பொக்கிஷங்களை கொடுப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் நாலாவது வசனம் சொல்லுகிறது, வாசிங்க பார்ப்போம். ஏசாயா நாற்பத்தி ஐந்து நான்கு, வெண்கல கதவுகளை உடைத்து, வெண்கல கதவுகளை உடைத்து, இருப்பு தாழ்பாடுகளை முறித்து, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் நான் உனக்கு என்ன செய்வேன்?
வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன்.
கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லிட்டார். உச்சிதமான கோதுமை, உச்சிதமான ஆசீர்வாதம், உச்சிதமான உச்சிதமான பொக்கிஷங்கள், புதையல்களை கொடுத்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவர்.
நம்ம எப்ப திருப்தி ஆகும்? நம்ம திருப்தி எப்ப வரும்? நம்ம கேட்டதெல்லாம் கிடைச்சாதான். நம்ம என்னெல்லாம் எதிர்பார்க்கிறோமோ, என்னெல்லாம் கேட்கிறோமோ அதெல்லாம் கிடைச்சாதான் நம்ம என்ன செய்வோம்? திருப்தி அடைய முடியும். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் எல்லைகளிலெல்லாம் சமாதானத்தை உண்டு பண்ணி நான் ஒரு உச்சிதமான கோதுமையினால் திருப்திப்படுத்துவேன். உயர்தரமான ஆசீர்வாதங்களால் நன்மைகளால் திருப்திப்படுத்துகிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
சங்கீதம் அறுபத்தி ஐந்து பதினொன்று வாசிக்க வேண்டாம், சொல்லுது. வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிறவர்.
ஆமென்.
அவருடைய பாதை எப்படி பொழிந்திருக்கிறதா?
நெய்யாய் பொழிகிறது.
நெய்யாய், ஆசீர்வாதமாய், ஒரு மகிமையாய். அப்படிப்பட்ட தேவன் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். முதலாவது உங்களுக்கு ஆண்டவர் இன்றைக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார்.
ஆமென்.
இரண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். மூன்றாவது ஒரு காரியம் சொல்லுகிறார், உன் எல்லைகளிலே சமாதானம் இருக்கும் என்று சொல்லுகிறார். நான்காவது சொல்லுகிறார், மகனே உன்னை எல்லாவற்றிலும் திருப்திப்படுத்துவேன்.
ஆமென்.
இதுதானே வேணும் நமக்கு.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்து பொக்கிஷங்களை புதையல்களை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. உங்கள் சத்துருக்கள் வெட்கப்பட்டு போவார்கள். அல்லேலூயா. உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றில் எப்படி இருப்பார்களாம்? ஒலிவ மர கன்றுகளைப் போல் செழித்திருப்பார்கள். ஆண்டவர் கைவிட மாட்டாருங்க. ஆண்டவர் கைவிடவே மாட்டார். நம்முடைய ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும். அல்லேலூயா. ஆண்டவர் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டார். அல்லேலூயா. அப்படி எல்லாரும் கண்களை மூடுவோமா? ஒரு நிமிஷம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அல்லேலூயா. ஆண்டவர் நான்கு காரியங்களை நமக்கு சொல்லியிருக்கிறார். என் அன்பு சகோதரனை, சகோதரி, என் அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த சங்கீதத்தில் நூத்தி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் ஆண்டவர் பதிமூன்று பதினான்காவது வசனத்திலே நான்கு காரியங்களை உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கிறார். இந்த நல்ல மாலை நேரத்திலே இந்த சத்தத்தை கேட்கிற பார்க்கிற எந்த சூழ்நிலையில் எந்த நேரத்திலே கேட்டாலும் பார்த்தாலும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு நாலு காரியங்களை சொல்லுகிறார். முதலாவது உன் பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
இரண்டாவது உன் பிள்ளைகளை, உன் குடும்பத்தை, உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவது நீங்கள் இருக்கும் இடமெல்லாம் சமாதானமாய் இருக்கும். நான்காவது ஆண்டவர் உங்களை எல்லாவற்றிலும் திருப்திப்படுத்துவேன் என்று சொன்னார். ஆமென் டாடி. இந்த நான்கு காரியங்களை உத்தரவாதமாய் நீர் கொடுத்ததற்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உங்க பிள்ளைகளுக்கு சகல காரியத்திலும் பாதுகாப்பு உத்தரவாதமாய் இருக்கட்டும். எல்லா நாச மோசங்களுக்கும் பொல்லாப்புக்கும் கொடிய வியாதிக்கும் கொடிய ஆண்டவரே நோய்களுக்கும் உங்க பிள்ளைகளை தப்புவியும் ஆண்டவரே. பாதுகாப்பு உத்தரவாதமாய் இருக்கட்டும். பயங்களுக்கும் கலக்கங்களுக்கும் பதட்டத்துக்கும் உங்களுடைய பிள்ளைகளை நீக்கி ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே ஒவ்வொரு பாதுகாப்பு உத்தரவாதமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளை ஆசீர்வதி, குடும்பங்களை ஆசீர்வதி, பெற்றோரை ஆசீர்வதி, சகோதர சகோதரிகளை குழந்தைகளை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. ஆண்டவரே ஆசீர்வதித்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். தடைகளெல்லாம் நீங்கி பிள்ளையுடைய வாழ்க்கையில குடும்பத்திலே எல்லைகளிலே சமாதானம் உண்டாகட்டும். டாடி. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி எல்லா துக்கமும் சந்தோஷமாய் உண்டாகும்படியான ஒரு சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல, உங்க பிள்ளைகளை எல்லா நன்மைகளாலும் திருப்தியாக்கும், சகல ஆசீர்வாதங்களினாலும் திருப்தியாக்கும். உங்க பிள்ளைகளிடத்திலே ஆண்டவரே வறுமையோ வெறுமையோ தரித்திரமோ கடனோ வியாதியோ வெறுமையோ இருக்கவே கூடாது ஆண்டவரே. ஆசீர்வதித்து சம்பூரணமாய் போஷித்து திருப்தியாக்குவீராக. நீர் அப்படியே செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய ஆண்டவரே சிரசிலே நீர் பலிக்க வைப்பதற்காய் நன்றி. நீர் அப்படியே செய்து உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்து ஆசீர்வதித்து சமாதானத்தை உண்டு பண்ணி உங்களுடைய பிள்ளைகளை சகல காரியத்திலும் திருப்தியா திருப்திப்படுத்துவதற்காய் நன்றி செலுத்துகிறேன். உங்களுடைய நல்ல நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.